அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இஸ்லாத்தில் பெற்றோர்களுக்கு உபசரிப்பது மிகவும் முக்கியமான கடமையாகும். ஏனென்றால் பெற்றோர்களுக்கு உபசரிக்கும்படி அல் குர்ஆனும் ஹதீஸும் எமக்கு பல செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறது. அண்மையில் ஊனமுற்ற தனது தந்தையின் பல நாள் உம்ரா செய்யும் ஆசையை அவருடைய மகன் நிறைவேற்றி வைத்தார். அப்போது அவருடைய தந்தையின் முகத்தில் இருந்த சந்தோஷம் மகனை கண்கலங்க வைத்திருக்கிறது. இப்படி பெற்றோர்களின் ஆசைகளை பிள்ளைகள் நிறைவேற்றி வைப்பது கட்டாய கடமையாகும். பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது மற்றும் கொடுமைப்படுத்துவது இஸ்லாத்தில் மிகப்பெரிய பாவங்களில் அதுவும் ஒரு பாவமாகும். அல்லாஹ் தன் திருமறையில் தன்னை வணங்கும்படி என்று கட்டளையிட்டுவிட்டு பின்னர் உங்கள் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகின்றான். ஆகவே உங்கள் பெற்றோர்களின் ஆசைகள் எதுவாக இருப்பினும் அவர்களுக்காக அதை நிறைவேற்றி வையுங்கள். அல்லாஹ் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.